Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நேற்று என்ன நடந்தது? அப்படி என்ன பதற்றம் அங்கே உன் துணையின் இல்லத்தில்? அதை பற்றி உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். அங்கு ஏதோ ஒரு பதற்றம் ஒன்று நிலவுகிறது. என்னவென்று பார்க்க உன் சாயப்பா நான் அங்கு சென்றேன். என்ன நடந்தது என்று அறிந்து கொண்டேன். அதை உன்னிடத்தில் தெரிவிக்க உன்னை தேடி வந்துள்ளேன். அது என்னவென்று நீயும் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஏனென்றால் இது உன் வாழ்க்கை. உன் வாழ்க்கையில் தெரியாமல் எது நடந்தாலும் எது நடக்க இருந்தாலும் உன்னிடம் தெரிவிப்பது உன் சாயப்பாவின் கடமைதானே. அதனால்தான் உன்னுடன் கூற நான் ஓடோடி வந்தேன். அதனால்தான் உன்னிடம் கூற நான் உன்னை தேடி வந்தேன். உன் துணையின் இல்லத்தில் இருப்பவர்களும் பதற்றமாக இருந்து வருகிறார்கள். அப்படி என்ன நடந்தது என்று நீயும் குழம்பிக் கொண்டு தான் இருப்பாய். காலங்கள் கடந்து கொண்டு இருக்கிறது. இன்று, நேற்று, நாளை என்று ஒவ்வொரு நாளும் நீ காத்து கொண்டு தான் இருக்கிறாய். ஆனால் நல்ல காலம் எனக்காக வரவில்லை. நீ வேதனை அடைந்து கொண்டு இருக்கும் இந்த நேரத்தில் உனக்கான செய்தியை நான் கொண்டு வந்துள்ளேன். கவலை, கவலை. இன்று கண்களை மூடிக்கொண்டு இருந்தால் கவலை எப்படி உன்னை விட்டு போகும்? அது என்ன கவலை, எதனால் வந்தது என்று கண்களை திறந்து அதை பார்த்தால்தானே உனக்கு என்ன செய்தால் கவலை போதும் என்று உனக்கு தெரியும். கவலைகளில் இருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்றால் உனக்கு தைரியம் கட்டாயம் தேவை. அந்த தைரியத்தை கொடுக்க உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது எதற்காக நீ வேதனை அடைகிறாய்? வேதனையில் இருந்து நீ முதலில் வெளியே வா. எனக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று தலையில் கையை வைத்து உட்கார்ந்து விட்டால் அது உன்னை விட்டு எங்கும் செல்லாது. ஆனால் இதையும் நான் சமாளித்து விடுவேன் என்று தைரியத்தோடு எழுந்து நின்று பார். உனக்கு வந்த சோதனைகள் எங்கு சென்றது என்று உனக்கு தெரியாமல் போய்விடும். அப்பாவின் வார்த்தையை கேட்டு நடந்தால் எந்த ஒரு வேதனையும் உன்னை ஆட்கொள்ளாமல் இருக்கும். இப்பொழுதும் உன் எதிர்காலம் எனக்கு தெரியும். உன் வாழ்வில் உன் துணை இணையவே இணைவே என்று எத்தனையோ முறை நான் சொல்லியும் அந்த விஷயத்தில் இருந்து நீ மாற்றிக் கொள்வதில்லை. நேற்று இரவு உன் துணையின் கனவில் நீ சென்றதால் அங்கு சில மாற்றங்கள் உருவாகியது. உன் துணையின் மனதில் உன்னை பற்றிய எண்ணங்களும் செயல்களும் அதிகமாகும்படி நேற்று அவர் கனவில் ஒன்று நடந்தது. அந்த நினைத்து அதை நினைத்து அவருக்கு தாங்க முடியாமல் இரவு எழுந்து கண்ணீர் விட்டு அழுகத் தொடங்கிவிட்டார். அவர் இல்ல இல்லத்தில் இருப்பவர்கள் அனைவரும் வந்து பதற்றமாகி என்ன விஷயம் என்று கேட்டவுடன் உடனடியாக என் துணையோடு நான் ஒன்று சேர வேண்டும், இனிமேல் என் வாழ்க்கையில் நான் ஒண்டியாக இருக்க முடியாது, எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை என்று கதறி அழுதுவிட்டார்.
அவர் அவர்கள் இல்லத்தில் இருப்பவர்கள் திடீரென்று என்ன நடந்தது என்று அவர்கள் குழம்பி போய்விட்டார்கள். உடனடியாக உன் துணையோடு உன்னை சேர்த்து வைப்பேன் என்று வாக்கு கொடுத்து விட்டார்கள். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கை சீரமைத்து விட்டேன். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நீயும் உன் துணையும் ஒன்று சேர்வீர்கள். உன் துணையின் வீட்டாரே உங்களை ஒன்று சேர்த்து வைப்பார்கள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.